வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்து விடியா திமுகவிற்கு மரணடி கொடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy காரில் திருச்சிக்கு செல்லும் வழியில் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை செக் போஸ்ட் அருகே முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் தலைமையில் அதிமுகவினர் உற்சாக வரவேற்பளித்தனர். செண்டை மேளம் முழங்க கரகாட்டம், தப்பாட்டம் மற்றும் நாட்டிய குதிரைகளின் ஆட்டத்தோடு கழக பொதுச் செயலாளருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டதுடன் முருகன் கோவில் நினைவாக வேல் மற்றும் சாக்லேட் மாலை அணிவித்து வரவேற்றனர். அப்போது பேசிய அவர், புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளின் ஐம்பது ஆண்டுகால கனவு திட்டமான காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றிய அரசு அதிமுக அரசு என்றும், ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அந்த திட்டத்தையும் இந்த விடியா அரசு கிடப்பில் போட்டுவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
ஓராண்டு இரண்டு அல்ல, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றி தந்த அரசு. அந்த திட்டத்தையும் இந்த விடியா திமுக அரசு முடக்கி வைத்திருக்கின்றது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைகின்ற பொழுது காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் இந்த விராலி மலை பகுதி, விராலி சட்டமன்ற விராலிமலை சட்டமன்ற தொகுதி மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டமே
மேலும் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அம்மா மினி கிளினிக், அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மடிக்கணினி வழங்கும் திட்டம், தாலிக்கு தங்கம், இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களுக்கு விடியா திமுக அரசு மூடு விழா நடத்தியுள்ளதாக குற்றம் சாட்டினார். இதற்கெல்லாம் வருகின்ற தேர்தலில் விடிவு பிறக்கும் என்றும், தீய சக்தியான விடியா திமுகவை விரைவில் மக்கள் விரட்டி அடிப்பார்கள் எனவும் கழக பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
ஏழை மக்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்தோம். இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக். அந்த ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கிலையும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பாக அம்மா மினி கிளினிக் செயல்பட்டு வந்தது. அதையும் பொறுத்து கொள்ள முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு மூடு விழா கண்ட கட்சி தான் திமுக கட்சி, திராவிட மாடல்.
மேலும் பேசிய அவர், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்து திமுகவிற்கு மரணடி கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்து இந்த திமுக என்ற கட்சிக்கு மரண அடி இந்த தேர்தலில் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு.
மதுரையில் இருந்து கார் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி தலைமையில் ஆளுநர் பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம், மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த புதிய அதிமுக நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளரை சந்தித்து புத்தகங்களையும் பொன்னாடைகளையும் கொடுத்து வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி ரத்தினவேல், முன்னாள் அரசு கொறடா மனோகரன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். அதுபோல திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் சீனிவாசன் தலைமையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் திருச்சி மாவட்ட அவைத்தலைவர் மலைக்கோட்டை ஐயப்பன் உள்ளிட்ட மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.